சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியும் பொழுது யார் கையால் போடணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் பக்தர்கள் தங்களோட குருசாமி கையில் போடுவாங்க. ஒருவேளை குருசாமி எனக்கு இல்லை, நான் வந்து தனிப்பட்ட முறையில் மாலை போடுறேன் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் உள்ள கோயில் பூசாரி கையில் போடுவாங்க. அப்படி நான் வேலை பார்க்குற இடத்துல பூசாரி இல்லை, கோயில் இல்லை, அப்படி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நம்ம அம்மா கையில் போடலாம். ஏன்னா ஐயப்ப சாமி விரதத்தில் அம்மாவுக்கு மிக மிக பங்கு உண்டு. ஏன்னா நம்ம ஐயப்ப சாமியோட வரலாறு கேட்டிங்கன்னா அம்மாக்காண்டி சிறு வயதிலே புலிப்பாலை கொண்டு போயிருப்பார். ஏன்னா ஐயப்ப சாமிக்கு அம்மா மேலே அவ்வளோ பாசம், அம்மாவுக்கும் ஐயப்ப சாமி மேலே பாசம் தான். சில சூழ்ச்சியால் ஐயப்ப சாமி மேலே பாசம் இல்லாமல் நிறுத்திட்டாங்க. மித்தபடி ஐயப்ப சாமிக்கு அவங்க அம்மா மேலே எவ்வளோ பாசமோ அதே போல் அவங்க அம்மாவுக்கு ஐயப்ப சாமி மேலே பாசம். அதனால் நம்ம அம்மா கையில் போட்டுக்கலாம். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. குருசாமி இல்லை பூசாரி இல்லைன்னா நம்ம அம்மா கையில் போட்டுக்கலாம். அதேமாதிரி மாலை தனக்கு தானே போடலாம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடக்கூடாது. கண்டிப்பாக குருசாமி கையிலையோ இல்லை பூசாரி கையிலையோ இல்லை நம்ம அம்மா கையில் தான் கண்டிப்பாக போடணும், தவிர தனக்கு தானே மாலை போடக்கூடாது. இதுமாதிரி மாலை கலத்தும் பொழுதும் அம்மா கையிலையோ இல்லை பூசாரி கையிலோ குருசாமி கையில் தான் கலத்தணும், தனக்கு தானே கலத்தக்கூடாது. இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.